கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்க்கிறார், அவருடைய உண்மைத்தன்மையை பார்க்கிறார். கடவுளிடமிருந்து இறங்கி வந்தவர் இவர்தான் என்பதை அறிகிறார். தான் யாருக்காக பாலைவனத்து குரலாகவும் மலைகளையும் குன்றுகளையும் சரிபடுத்தவும் கோணலானவற்றை நேராக்கவும் செய்தோமோ அவர் தன் கண்முன் நிற்கிறார். இந்த தரிசனத்தை பார்க்கிறார். மெசியாவை கண்டேன் என்ற மகிழ்ச்சியை கொள்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தன் சீடர் இருவரிடம், இதோ கடவுளின் செம்மறி என்கிறார். அந்த சீடர்கள் இயேசுவை பின்தொடர்கிறார்கள். பின்தொடர்ந்து போனபோது இயேசு அவர்களை பார்த்து கேட்கிறார், என்ன தேடுகிறீர்கள்? ராபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர்? வந்து பாருங்கள். அவர்கள் சென்றார்கள், தங்கினார்கள். புனித யோவான், புனித அந்திரேயா அவரோடு தங்கி அனுபவம் பெறுகிறார்கள். முதல் சீடர்கள் கடவுளின் சக்தியை பெறுகிறார்கள். அவர்கள் இயேசுவோடு இருந்த அனுபவத்தை பார்த்த பிறகு அவருடைய குருவானவர் திருமுழுக்கு யோவான் சொன்னதை கேட்டு அவர் பின்னால் சென்று அன்று இரவு முழுவதும் அவரோடு தங்கிய பிறகு மெசியாவினுடைய பிரசன்னத்தை கண்ட பிறகு கடவுளை பார்த்த பிறகு அந்த அனுபவத்தை தன் சகோதரனிடம் வந்து சொல்கிறார். அந்திரேயா தன் சகோதரனான சீமோனை பார்த்து மெசியாவை கண்டேன் என்று சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் அவரை கூட்டிக் கொண்டு ஆண்டவரிடம் கூட்டி வருகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்தார். தன் சீடர்களிடம் சொன்னார், இவர் கடவுளின் செம்மறி என்று. சீடர்கள் இயேசுவை பார்த்தார்கள். தன் சகோதரர்களிடம் சென்று நான் கடவுளை கண்டேன் என்று சொல்லுகிறார்.
தான் கடவுளோடு பெற்ற அனுபவம், அந்த அனுபவத்தை சுவைத்த பிறகு தன் சகோதரரிடம் போய் சொல்லுவதுதான் மறைத்தூது பணி. இந்த தூது பணியை தான் இவர்கள் செய்கிறார்கள். இயேசுவை குடிலில் பார்த்த பிறகு அவருக்கு பின்னால் மறைந்திருக்கின்ற கடவுளின் திருமுகத்தை பார்த்து மகிழ்ந்த பிறகு, இயேசுவை என் வாழ்க்கையில் கண்டேன், நல்லவைகளிலும் கெட்டவைகளிலும் என்னோடு நடந்தவற்றை நான் பார்த்தேன் என்று சொல்லுவதுதான் மறைத்தூது பணி. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு முறையை நாமும் பெற்றுக்கொள்ள அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர். உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. உம் பிரசன்னத்தை அறிந்து கொள்ள வரம் தாரும். உம் திருமுகத்தை பார்த்து உம் முகத்தில் கடவுளின் திருமுகத்தை பார்க்கக்கூடிய வரம் தாரும். நீர் எங்களோடு பயணம் செய்கிறீர் என்பதை, எங்களோடு வாழ்கிறீர் என்பதை நாங்கள் உணரவும் அறிந்து கொள்ளவும் வரம் தாரும். நீர் எங்களோடு வாழ்கிறீர் என்பன்ற அனுபவத்தை எங்கள் சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு வரம் தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிதபிசும். ஆமீன்.